நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்தே உங்களுக்கு பொருள் ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
அண்ணா வணக்கம், எப்படிங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஓ சூப்பராக இருக்காங்கண்ணா. அண்ணா நம்ம கடையில் வந்து என்னங்கண்ணா ஆஃபர் தீபாவளிக்கு?
இப்போ நம்ம கடையிலன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குன்னு இல்லைண்ணே, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்துட்டு ஆஃபர் மேலே ஆஃபர் நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம். நம்ம வீடியோவில் அடுத்தடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்களேன்.
ஓகேங்கண்ணா. ஆனால் நம்ம புதுசாக பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் நம்ம பேருங்க, நம்ம கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்களா?
ஓகேண்ணா, நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ks and co Chennai ராமாபுரத்தில் இருக்குது.
ம்
ராமாபுரம் அரசமரம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வடபழனி போகிற ரோடு, விருகம்பாக்கம் போகிற ரோடுக்காக வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை.
சரிங்கண்ணா.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா Ks and co நம்ம போர்டு போட்டிருக்கிறது மட்டும் தாங்கண்ணா. இப்போ வந்துட்டு வெளியேருந்து இப்போ கஸ்டமர் வராங்கன்றப்போ ஒரு கடையில் கேட்பாங்க Ks and co எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா நம்ம கடை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு வந்துட்டு Ks and கோன்னு போர்டு போட்டிருக்கிறது மட்டும்தான் நம்ம கடை.
ஓகேங்கண்ணா. ம் சரிங்க. ஓகேங்கண்ணா.
அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இல்லை எங்களுக்கு தெரியல அப்படின்னா அது கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலோ இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் அனுப்பிச்சிங்கனாலும் ரீஜென்ரேட் ஆகி உங்களுக்கு வந்துட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலே வந்துடும் உங்களுக்கு.
லொக்கேஷன் வந்துடுங்களா?
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. சரி, இன்னைக்கு நம்ம என்னென்ன ஆஃபர்னு சொல்லி பார்த்துடலாங்களாண்ணா? முப்ப முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம ஆஃபர் தான் கொடுத்துருக்குறேங்க. இன்னைக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் வச்சிருக்கேன்னு சொல்லி புதுசாக பார்த்துடலாங்களா?
ஓகே.
ஓகேங்கண்ணா.
இப்போ நம்ம கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடையில் போகிறாங்க, ஒரு ஹோட்டலில் உள்ளே நுழையிறாங்க அப்படின்னா பார்க்குற மொதல் அடுப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுப்பு தான், சைனீஸ் அடுப்பில்.
ம் ம் கண்டிப்பாங்க.
சைனீஸ் அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹாஃப் கவர், அதாவது லெக்கு வரும். இதில் லெக்கு உங்களுக்கு மற்றபடி ஸ்டீல் எல்லாமே two naught two grade, burner எல்லாமே டூ பர்னர் அந்த மாதிரி வரும்.
ம் ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டியில் வரும், ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. இல்லை எனக்கு வந்து ஸ்டோரேஜ் வேணும், கீழே வந்து கவராக வேணும், நான் வெளியே ஃபுல்லாகவே வெளியே தான் வைக்க போகிறேன்.
ஓகேங்கண்ணா. ம்
ஸோ வந்துட்டு உள்ளே இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தெரியக்கூடாது, இப்படி ஸ்டோரேஜோட வேணும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நைன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வரும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்னர் எல்லாமே ஃபிட்டிங்கு, செட்டிங்கு, கிரேடு எல்லாமே ஒன்று தான். இதில் ஹாஃப் கவர் வரும், இதில் ஃபுல் கவர் வரும்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள்ல டைனிங் டேபிள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு சேரு, ஒரு மூணுக்கு ரெண்டு டேபிள் வந்துடும். இது வந்து எப்படின்னா இப்போ ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறோம், ஜூஸ் கடை ஆரம்பிக்கிறோம், ஒரு பத்துக்கு பத்து தான் இருக்குது, ஒரு ரெண்டு போட்டால் போதும், மூணு போட்டால் போதும், சின்னதாகவே போதும், ஆனால் நாலு பேர் உட்காரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை நான் ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன் அந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதாவது மூன்றரைக்கு ரெண்டரை டைனிங் டேபிள் செட்டு, நாலு சேர் வித் ஸ்டீல் சேரோட வந்து ஒன் இன்ச் பைப் சேர் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அதுவே எனக்கு இல்லை இதுலேயே இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு கேட்குறீங்கன்ற பட்சத்துலனா இந்த மாதிரி ஆஃப் இன்ச் பைப் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆறாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. இது மட்டும் இல்லைன்னா மட்டும் ரெண்டுக்கு ரெண்டு டேபிளுமே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாலேருந்து ரெண்டு பிளாஸ்டிக் சேர் போட்டு அதுவுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ டைனிங் டேபிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, மூன்றரைக்கு ரெண்டரை, நாலுக்கு மூணு, நாலுக்கு ரெண்டரை, ஆறுக்கு மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சைஸுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மாதிரி டபுள் ஃப்ரேம் மாதிரி இப்போ இப்போ சில பேர் என்னன்னா இந்த இதில் வந்து சிங்கிள் ஃப்ரேம் வரும். இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃப்ரேம் போட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து டென் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிலேருந்து எந்த பட்ஜெட்டில் கேட்குறீங்களோ, அதாவது மூவாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா ரெண்டு ரெண்டு டேபிள்லேருந்து ஆறுக்கு மூணு டேபிள் வரைக்கும் நம்மகிட்ட எல்லா ரிச்சான டேபிள் வரைக்கும் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணி கூட நம்மகிட்ட எடுத்துக்கலாம். எப்போ வேணுமோ உங்களுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் பிஃபோரோ த்ரீ டேஸ் பிஃபோரோ வந்து எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேங்க.
எங்கிட்ட இருக்கும் இருக்காது. ஏன்னா நீங்கள் நாளைக்கு ஓப்பனிங் இன்னைக்கு எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருள் இருக்கும், ஒரு பொருள் இருக்காது. அது கொஞ்சம் யோசிச்சு வந்தாங்கன்னா அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டால்ஸ், இப்போ அதுக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா டீ ஸ்டால் மூணுக்கு ரெண்டு, அது அப்புறம் ஜூஸ் ஸ்டாலு, இந்த மாதிரி சாட் கவுண்டர் எல்லா ஸ்டாலுமே நம்மகிட்ட அவைலபிள். இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் ஸ்டால் வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படி வச்சுட்டு கஸ்டமர் வந்து இந்த இதில் வேஸ்ட்லாம் வந்து இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. இங்கே வாஷ் பண்ணி சிங்க் வச்சு கழுவிட்டு போயிடணும் ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணி கேட்டார். ஸோ அவங்க எப்படி கேட்குறாங்களோ, அதாவது தனியாக அதில் சிங்க் வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லாமல் கஸ்டமர் குடிச்சு இதில் வச்சுட்டு போயிட்டாங்கன்னா இங்கேருந்து ஒரு ஆள் வாஷ் பண்ணுவாங்க.
ம்
அதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்க்ல பைப் போட்டு கூட நம்ம இந்த மாதிரி கூட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற மாடல்ஸ் மட்டும் இல்லைங்க, கஸ்டமர் வந்து கேட்டால்
அதுவே இல்லாமல் ஆமாம், அவங்க எப்படி கேட்குறாங்களோ அவங்க எப்படி கேட்டாலுமே நம்ம செஞ்சு தரலாம் அவங்களுக்கு.
ஓகே.
அதில் வந்து டீ ஸ்டால்ல எனக்கு அடுப்பு வேணும், ஜூஸ் ஸ்டாலில் வந்து எனக்கு ஃப்ரையர்ஸ் வச்சு வேணும், அந்த மாதிரி அந்த இதில் எப்படி கேட்குறாங்கனாலும் அதுவுமே நம்ம பண்ணி தரலாம்.
ம் ம் ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பந்தி டேபிள்ல இப்போ ஒரு கோயிலாக இருக்கட்டும், இப்போ ஃபங்க்ஷன்ஸுக்கு அந்த மாதிரி போடுறாங்கன்ற பட்சத்தில் ஒரு நூறு நூற்றம்பது ஐம்பது அந்த மாதிரி தான் பல்க் பல்காக தான் எடுப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஆஃபர் தான் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம போட்டு தந்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க. ஒரு ஒரு டேபிள்.
ஆமாம், ஒரு டேபிள். இல்லை ஐம்பது எடுத்தால் தான் தருவீங்களா அந்த ரேட்டுக்கு, நூறு எடுத்தால் தான் கிடையாது. நீ சிங்கிள் பீஸ் எடுத்தாலுமே நம்ம ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா பே பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நம்மகிட்ட
பல்க் குவான்டிட்டி ஆர்டர் கொடுக்குறப்ப ஏதோ ரேட் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அது பல்க் குவான்டிட்டிக்காக தான் இந்த ரேட்டு. சில பேர் என்ன ஒன்று ரெண்டே போட்டு போதும்னாங்கன்னா அவங்களுக்கும் பரவாயில்ல, நம்ம இந்த ரேட்டை கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம்
ஏன்னா நாங்கள் செய்கிறது இது வாங்கி கொடுக்குறதா இருந்தால் தான் நம்ம இது பண்ணணும்.
ஓகேங்க. ம்
நம்ம செஞ்சு கொடுக்குறதுனால ஹோல்சேல் ரேட்டில் வித்துட்டு இருக்கோம் நம்ம.
ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கல், தோசைக்கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு ரெண்டு நாலுக்கு ரெண்டு அந்த மாதிரி டேபிள்லாம் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு வந்து பதினாறு ஐநூறு. நம்ம வீடியோல நீங்கள் போன வீடியோவில் போயிட்டு போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் பதினேழு ஐநூறு போட்டிருப்போம்.
ம் ஓகே
அப்போ வந்து என்னன்னா நம்ம ஒரு ப பத்து இருபது மிஞ்சி போனால் முப்பதுக்கு நம்ம எடுப்போம். ஏன்னா அப்போ அந்த டைம் தான் ஓடும். இப்போ என்ன நாங்களே செஞ்சு எல்லாமே பண்ணுறதுனால நூறாக நம்ம செஞ்சிடற ஷீட் மொத்தமாக எடுத்து நாங்கள் செய்யறதுனால ஸோ அதில் எங்களுக்கு ஆயிரம் ரூபா கம்மியாகுது.
ஓகே.
அதனால கஸ்டமருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்க முடியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இன்னொன்று என்னன்னா நிறைய பேர் நீங்கள் ஒருவேளை மேக்னஸ் எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணாங்க, ஒரு பொருளை பற்றி என்னன்னே தெரியாதவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணுறதை விட நேரில் வந்து பார்த்துருங்க.
ம் சரிங்க.
இப்போ விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்துட்டாங்கண்ணே, அவங்கள பற்றி நம்ம பேசவே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
விஷயமே தெரியாம என்னன்னே தெரியாம சும்மா உட்காந்து கீழே கமெண்ட் போட்டுட்டு இருப்பாங்களே, அவங்கெல்லாம் கமெண்ட் போடுறதை விட்டுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அது என்ன ஏதுன்னு புரியும்.
ம் ம் ம்
அப்புறம் நீங்கள் வந்துட்டு திருப்பி கூட நீங்கள் கமெண்ட் போட, ஆமா நான் போய் பார்த்தேன் அவன் நல்லா தான் வச்சிருக்கான் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
ஓகே
ஏன்னா நம்ம வந்துட்டு டூ not two கிரேடில் இப்போ தோசைகள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கேஜி, அப்போ ஸ்டால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்டீனு எயிட்டீனு அவங்க என்ன கேஜில் கேட்டு தராங்களோ அந்த திக்னஸ்லேயே நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ம் ம் ம்
ஸோ அதனால பட்ஜெட்டுக்குள்ளேயும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அதனால யாருமே கவலைப்பட வேணாம், அந்த மாதிரி நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங் டேபிள், கட்டிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மூணுக்கு ரெண்டுலாம் வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட்லேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டில் இருக்குண்ணே.
ம்
அதை நான் சொல்றது மூணுக்கு ரெண்டு, ஒன்றரைக்கு ஒன்றரை கேட்குறாங்கன்ற பட்சத்தில் அதுக்கேற்ற ரேட் வரது கம்மியாக தான் வரும். இன்னொன்று என்னன்னா இந்த டேபிள்லையுமே அப்படி தான், எனக்கு சிங்கிள் தட்டு வேணும், இல்லை ரெண்டு தட்டு வேணும், மூணு தட்டு வேணும், இல்லை சிங்க் ப்ளஸ் டேபிள் வேணும், அவங்க எப்படி கேட்குறாங்களோ நம்ம அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரோம்.
ம்
இல்லை எனக்கு ஒர்க்கிங் டேபிள் ஹெவியாகவே இன்னும் ஹெவியாக வேணும்னா அதுக்கேற்ற ரேட் வரும்.
ம்
இன்னொன்று என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னா கஸ்டமரு நம்ம அவங்க வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி வேணும்.
சரிங்கண்ணா. ம்
இப்போ இது வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் இதுக்கான ஒர்த்துக்கு அது இருக்கும். ஆறாயிரம் ரூபாய்க்கு என்ன ஒர்த்தோ அது இருக்கும்.
கண்டிப்பாக அதனோட குவாலிட்டி நம்ம கொடுத்துருவோங்க.
நான் மட்டன் வெட்ட போகிறேன், மீன் வெட்டுவேன், அந்த மாதிரி வெட்டுற ஐட்டம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கேற்ற ஹெவி குவாலிட்டி வரும். இல்லை நான் புரோட்டா மாவு பிசைவேன், பூரிக்கு மாவு பிசைவேன், சப்பாத்திக்கு மாவு பிசைவேன், பல்க் குவான்டிட்டி.
ம்
ஏன்னா மாவுன்றது சும்மா லைட் லைட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க, நூறு பேர் சாப்பிட்றாங்கன்ற பட்சத்துக்கு பெருசாக தான் போடுவாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரின்றப்போ அதுக்கேற்ற மாதிரி ஹெவியாக தான் வரும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஹெவின்னு போகிறப்ப அதுக்கேற்ற ரேட் வரும். இதில் வந்துட்டு என்னன்னா நீங்கள் வெயிட் வைக்கிறீங்கன்னா முந்நூறு நானூறு கிலோ வரைக்கும் கூட நீங்கள் இது மேலே வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
மாவு பேசுறதுக்கு அந்த மாதிரி அதுக்கேற்ற ஹெவி போடணும். ஷீட்டோட பேஜ் குவாலிட்டி கூட வரும். அதனால அதுக்கேற்ற ரேட் வரும்.
ம் ம்
என்னென்ன கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறீங்கன்ற பட்சம் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும். இப்போ நான் ஐயா ஆறாயிரம் ரூபா சொன்னேன்னா அவங்க ஆறு அடிக்கு கேட்டுட்டு ஆறாயிரம் ரூபான்னு கேட்பாங்க.
சரிங்க.
அதனால தான் நம்ம தெளிவாக வீடியோவில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நேராக வந்து பாருங்க. நீ இப்போ அதாவது எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. வந்து நீங்கள் ஒரு விசிட் பண்ணீங்கனாலே, ஆமாம் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கஸ்டமர் வந்துட்டு போனால் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருங்க.
ஆ ஆமாம். அதனால அது தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெசல்ஸ் ஐட்டமும் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். அதாவது வெசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுக்குறது தான் பீஸ் ரேட்டு தான். ஆனால் நம்மகிட்ட மற்றவங்க மாதிரி டுவெண்ட்டி டூ கேஜில் போடுறது கிடையாது.
ஓகே. ம்
எல்லாமே வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வெசல்ஸ் எல்லா ஐட்டமுமே நம்மகிட்ட எயிட்டீன் கேஜ். எயிட்டீன் கேஜ்னா உங்களுக்கு ஷீட்டோட திக்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது ஹெவியாக தான் இருக்கும் பாத்திரம்.
ஆமாங்க.
அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும். சில பேர் என்னன்னா இப்போ ஒரு பக்கெட்டுக்கு ஒரு கிலோ, இப்போ கிலோ கணக்கு பாரிஸில் போய் எடுக்கிறாங்கன்னு சும்மா ஓப்பனாக உடச்சு சொல்லிடலாமே, முந்நூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ. ஒரு ஒரு பொருளை பொறுத்து மாறும், முந்நூற்றி எண்பது நானூற்றி இருபது.
சரிங்க.
ஆனால் எல்லாமே டுவெண்ட்டி டூ கேஜி.
ம்
அதாவது லைட்டாக இருக்கும், வெடி போடுறது, சீக்கிரமாக மங்கி போடுறது, நெளிஞ்சு போடுறது, அந்த மாதிரி.
ம் சரிங்க.
நம்ம கிட்ட அப்படி கிடையாது. நீ ஒரு பக்கெட் எடுத்தாலே முந்நூற்றி எண்பது ரூபா ஒரு சின்ன பக்கெட்.
ஓகேங்க.
ஆனால் அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்கும்.
கண்டிப்பாங்க. அத்தனை வருஷம் உழைப்பு இருக்குங்க அந்த பக்கெட்டில்.
ஆமாம், நீ ஆமாம் இதில் நீ பத்து, அதில் நீ ஒரு கிலோவுக்கு மிஞ்சி போனால் என்ன வரும்னா ரெண்டு பக்கெட் வரும்.
ஓகேங்க.
சரியா? இதில் ஒரு பக்கெட்டுக்கு நீ முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுப்பீங்க சின்ன பக்கெட். ஆனால் அது வந்துட்டு இப்போ எப்படி சொல்லி, ஒரு பக்கெட்டோட கணக்கு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டு மாதம் தான் உழைக்கும், எந்த ஒரு வருஷம் வரும்.
ம்
நீ அது ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு வாங்குனீங்கன்னா பட்சத்தில் ஒன் டைம், அதான் என்ன சொல்லுவாங்க, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, நீ அப்படி போட்டு எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட பொருள் அது மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ அதனால வெசல்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பீஸ் ரேட்டு தான். ஆனால் அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே.
அதே நீங்கள் வெளியே போய் கிலோ கணக்கு கேட்டு பாருங்க, எயிட்டீன் கேஜில் தரமாட்டான், ஜாஸ்தி சொல்லுவான்.
ம் ம்
எவ்வளோ சொல்லுவான், ஏழ்நூறுவா சொல்லுவான். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன் மூணே முக்கால் பக்கெட்டுக்கு கணக்கோட ரேட்டை ஒரு பக்கெட்டுக்கு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ அதனால நீங்கள் அந்த இது வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். கஸ்டமர் நிறைய எல்லாருமே அதான் சொல்லலை, எல்லாருமே விவரம் தெரியுது. ஒரு சில பேருக்கு தெரியாம வந்து சண்டை போடுறது, கமெண்ட்ல வந்துட்டு பேசுறது என்னன்னு பேசுறேன், கமெண்ட்ல பேசுறவங்க நேர்ல வந்து பார்த்துட்டு பேசுறீங்கன்னா கூட எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ அதனால இன்னொன்று என்னன்னா சுருக்குன்னு பேசுறாங்க, அப்படி கிடையாது. ஓப்பனா நம்ம பேசுறப்ப இப்படிதான் பேசி ஆகணும், வேற வழியும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம நேர்மையாக இருக்கிற தொழில்.
ஏன்னா நம்ம கஸ்டமர் இப்போ நீங்க வரீங்க அப்படின்னா, நீங்க எடுக்கிறீங்கன்னா உங்களோட ஒரு ஒரு ரூபாய் எங்களுக்கு முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ என்னன்னா ஒரு கஸ்டமர் எடுத்துருக்கப்ப அவனுக்கு என்னன்னு தெரியாது, ஒரு பொருளோட குவாலிட்டி என்னன்னு தெரியாது. அங்கே எனக்கு இவ்வளோ தான் சொன்னாங்க.
ம்
ஒரு ஸ்டோர்ல வந்து போனால் நான் இவ்வளோ தான் சொன்னேன். ஐயோ ஸ்டோர்ல வந்து நீ ஒரு கையில் இப்படி நெளிச்சுன்னா நெளிஞ்சிரும்.
கண்டிப்பாங்க.
எங்க கையில வந்து நீங்க கிளாஸ் ரெண்டு கையில வச்சு நெளிச்சுலாம் வைக்க முடியாது. அந்த மாதிரி உடைக்கணும்னு உடைச்சா நீ எயிட்டீன் கேஜி கிடையாது, டூ கேஜிலே போட்டு தந்தாலுமே கூட உட்காந்து உடைச்சா தான் இருப்பாங்க.
ம்
அது உடைக்கணும்னு உடைச்சா உடைய தான் செய்யும்.
கண்டிப்பா. அது உண்மைதாங்க.
பொருள் எடுக்கிற பட்சத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணா எவ்வளவு வருஷம்னு நம்ம சொல்றதுதான். பணி கொடுத்ததுக்கு அப்படி தான் கேட்குற கல் கல்லு தூக்கி போட்டால் கூட உடையாது.
கண்டிப்பாங்க.
ஓ கல்லு தூக்கி சின்ன கல்லு தூக்கி கிளாஸே தூக்கி டமால்னு போட்டாலும் வெளியே தான் செய்யும். அது மாதிரி கஸ்டமர் வந்துட்டு குடிச்சிட்டு வச்சுட்டு தான் போக போறான், குடிச்சிட்டு விசிறு வச்சுட்டு போக போறது கிடையாது.
கண்டிப்பாங்க. ம் அது உண்மைதாங்க.
ஸோ அதனால என்னென்ன மாதிரியான கேள்வி கேட்கணும் அதுக்கேற்ற மாதிரி கமெண்ட் கேட்டீங்கன்னா நம்ம பதில் சொல்லலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கிரிடில் எலக்ட்ரிக் ஐட்டம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோழி முட்டை, அந்த அதாவது இந்த காடை முட்டைலாம் போடுவாங்க இல்லையா, அந்த எக் குல்ஃபி அந்த மாதிரி அந்த மாதிரி ஐட்டம் எல்லா முட்டையிலுமே அந்த மாதிரி போடுறது இதில் போட்டுக்கலாம்.
ஆமாங்க. எக் லாலிபாப் சூப்பர் தாங்க. ம். Okay brother.
கேஸ்லையும் இருக்குது, நம்ம எலக்ட்ரிக்ல கேட்டாங்கன்னாலும் கஸ்டமர் நம்ம வாங்கி தரலாம்.
Okay brother.
அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் கிரிடில், அதாவது இப்போ டேபிள் டாப்பில் வைப்பாங்க, ஒரு பேட்டரி இன்வெர்டர் வச்சு வைப்பாங்க, ஜென்ரேட்டர் வச்சு தான் வைப்பாங்க.
ஆ.
எனக்கு ஏன்னா கேஸ் வசதி நம்மக்கிட்ட கிடையாது ரோட்டில் போடுறதுனால இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, ஆமாம் சாட் ஐட்டம்ஸ் போடுறாங்க.
ம். அந்த ஹீட்டை வந்து அப்படியே பாதுகாத்து வைக்கிறதுங்க.
அதாவது ஒரு ஒரு ஹோட்டல், அதாவது இப்போ காலேஜ் பசங்களாம் நான் அந்த மாதிரி சின்னதாக ஒன்று வைக்க போகிறோம், ஒரு ரோட் சைடில் தான் வைக்கிறோம் ஒரு பட்ஜெட்டுக்குள்ள அப்படின்றனா அவங்களுக்குலாம் இந்த தோசைக்கல் பயங்கரமான பிரெட் ஆம்லேட் போட்டுக்கிறது, தோசை போட்டு எல்லாமே இதில் போட்டுக்கலாம்.
கண்டிப்பாங்க. ஓகே.
ஒரு சிம்பிளான ஒரு இடத்துல வச்சுட்டு போகிறாங்க, ஒரு அஞ்சுக்கு அஞ்சு இடத்துக்குள்ள ஒரே ஸ்டாலுக்குள்ளே நீங்கள் இது போட்டுக்கலாம், எக் குல்ஃபி வச்சுக்கலாம், ஆயில் ஃப்ரையர் வச்சுக்கலாம், டோஸ்டர் வச்சுக்கலாம்.
ஓகே பிரதர். அதாவது சின்ன அது இடம் வந்து நமக்கு சேவ் பண்ணி கொடுக்குங்க. ம்.
அவங்க வந்து அந்த மாதிரி கேட்பாங்க, கியாஸ் போடுவாங்க இல்லையா. இப்போ நான் ஒரு ஃப்ரான்ச்சைஸில் எடுப்பேன்.
ஆமாங்க.
அன்னைக்கு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பார்த்தோம்.
ம்.
அதாவது அவன் அவனோட இதுக்கு அவன் பட்ஜெட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நல்ல பட்ஜெட் தான், மூணு லட்ச ரூபான்றது.
ஓகே.
ஆனால் அந்த பொருளையுமே கூட என்னால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு என்னால் உங்களுக்கு பண்ணி தர முடியும்.
கொடுக்க முடியும். ம்.
ஆமாம், ஏன்னா அவன் வந்து அந்த பிரான்சைஸோட தரான்றதுனால உங்களுக்கு.
பேரோட தர்றாப்லைங்க.
ஆமாம், நான் என்ன சொல்றேன், உங்களோட ஓன் பிராண்டு நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம்.
ஆனால்
நாங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு வச்சு உங்களோட ஓன் பிராண்டு நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம்.
கியாஸ் நம்ம பண்ணி தந்துருக்கீங்களா பிரதர்?
ஆமாம், கேஸ் எல்லாமே பண்ணலாம். அதான் அந்த ஸ்டால் இருக்குல்ல, கியாஸ் ஒன்றும் பெருசு கிடையாது.
ஓகே. ஆமாங்க.
ஸ்டாலில் வந்து மேலே கூடாரம் வச்சுட்டு பெரிய வீல் போடுறதுக்கு பேர் கியாஸ், அவ்வளோதான்.
ஓகே.
வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது.
ஓகே ப்ரோ. இப்போ நம்ம வந்து கியாஸ் போடுறப்ப நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்தாலும் நம்ம கியாஸ் பண்ணி தந்துடலாம்.
அதுவும் நம்ம பண்ணி தரலாம் எல்லாம்.
சூப்பர்.
அதான் சொல்லல, ஒரு ஸ்டாலாக இருக்கட்டும், ஸ்டீல் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் நீ எது கேட்குறீங்க சரி.
ம்.
அதாவது கியாஸ் வந்து எம்எஸ்ல போட்டு தருவானுங்க அவங்க.
பிராண்டிங் லோகோ இதெல்லாமே. ஓகே பிரதர்.
நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ல போட்டு தரேன். எம்எஸ்னா இரும்புல போடுவாங்க.
ஓகே. ஆமாங்க.
நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உனக்கு டூ not two கிரேட்ல எஸ்எஸ்ல போட்டு தரேன் நான். துரு பிடிக்காத ஸ்டீல நான் போட்டு தரேன் உங்களுக்கு.
ஓகே பிரதர். சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் எலக்ட்ரிக் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டோஸ்டராக இருக்கட்டும், அப்புறம் இது வந்துட்டு உங்களுக்கு வேஃபலு, அப்புறம் டோஸ்டர், அப்புறம் ஆயில் ஃப்ரைல உங்களுக்கு எல்லா லிட்டருமே, அதாவது உங்களுக்கு நாலு லிட்டர்லேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
சூப்பர் சூப்பருங்க. ம். வாஃபிள்ஸ். ம்.
கேஸில் கேட்குறீங்கன்னான்றாலும் எட்டு லிட்டர்லேருந்து உங்களுக்கு இருபத்தாறு லிட்டர் வரைக்கும் கூட நம்ம எடுத்து தரலாம்.
ம்.
இப்போ அதெல்லாம் கேஸில் சில பேர் என்னன்னா அதான் சொன்ன மாதிரி எலக்ட்ரிக்கேவும் பண்ண முடியாது, நான் கேஸ் வச்சே பண்ணிக்கிறேன்ற பட்சத்தில் அந்த மாதிரி ஆயில் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஓகே பிரதர். ஓகேங்க.
அப்படி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அதான் சில்லற பொருள்லாம் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். வெசல்ஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே நம்ம அவைலபிளாக இருக்கு. இப்போ நீங்கள் வெளியே கேட்டீங்க இல்லையா, ஆஃபர் என்ன போட்டிருக்கீங்க அப்படி, இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே நான் ஏற்கனவே ஹோட்டல் வச்சிருக்கேன், அதனால நான் தனித்தனியாக எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கும்.
ம். ஆமாங்க. ஓகே. ஓகேங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து ஃபுல்லாக செட் ஆகணுன்றப்ப இப்போ நம்ம அடுத்தடுத்து காம்போ ஆஃபர் பார்க்கலாம்.
ஓகேங்க. Okay brother.
இப்போ இது வரைக்கும் பார்த்தது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான். இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம்னா நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றதுனா இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு.
ம்.
இப்போ ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோட் சைட் ஷாப்லேயே ஒரு பத்துக்கு பத்து கடை இருக்கு என்கிட்ட, இல்லை ஒரு சின்னதாக நான் வீட்டிலேயே வச்சு கூட பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து இந்த காம்போ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டாக சூப்பராக வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து நம்ம ரெகுலராக ஒரு மூணு வருஷமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா நல்ல ஒரு ஓட்டம் தான், நம்ம வரவேற்பு இருக்குது.
ஓகே. ஓகே. வரவேற்பு இருக்குங்க.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்றோட சேர்த்து நானூறாவது காம்போ இது போச்சு, காம்போவாக மட்டுமே.
நானூறாவது காம்போ போயிருக்குங்க. ஓகே.
ஆமாம், இந்த மூணு வருஷத்துக்கு அதெல்லாம் எங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாகவே போய்கிட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனீஸ் காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொருள்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் அடுப்பு, ரேக்கு, இந்த மசாலா பாக்ஸு, அப்புறம் இந்த ட்ரே, அதுக்கு தேவைப்படுற இதில் சில்லற பொருள் எல்லாமே, அதை ரைஸ் போடுறதுக்கான தேவையான எல்லாமே, அந்த சிக்கன் எல்லாமே இதிலே வந்துடும் உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா.
ம். ம். இதில் வந்துருங்க. ஓகே. அந்த அடுப்பு முதல் கொண்டு மென்ஷன் ஆகி வந்துருங்க.
ஆமாம், முதல்ல ஷார்ட் எண்ணெய், அதாவது நம்ம வந்து சும்மா சாதாரணமாக நம்ம ஒரு காம்போ போடுவோம்னு போட கிடையாது.
ம். ம்.
ஒரு ஒரு மாஸ்டர் கிட்ட கிட்டத்தட்ட இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது மாஸ்டர் வருவாங்க. எல்லா டைம் ஆனால் இந்த மாதிரி நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு கேட்டால் அப்போ நாங்கள் மாஸ்டர்ஸ் எடுக்கிறதையும் வாட்ச் பண்ணி ஓகே அவங்க எல்லாம் எடுக்கிறதுல பொதுவான பொருள் எல்லாம் இது எல்லாமே இருக்குது.
ஓகேங்க. ம். ம்.
இதை தவிர்த்து உங்களுக்கு வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்க போறீங்க. மோஸ்ட்லி இதுவே போதும் அப்படின்ற மாதிரி ஐட்டம் எல்லாமே இருக்கு. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு சைனீஸ் ஐட்டம், சைனீஸ் உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வந்துடும்.
சைனீஸ் தேவையானது வந்து இந்த காம்போலேயே வந்துருங்க. ஓகே பிரதர்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல் காம்போ.
ம்
இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு தோசைக்கல், மூணுக்கு ரெண்டு பரோட்டா டேபிள், மூணுக்கு ரெண்டு கட்டிங் டேபிள் பார்த்தீங்கன்னா அதோட இதில் சில்லற பொருள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபாய்க்கு நம்மகிட்ட இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல காம்போல போய்கிட்டு இருக்கு.
ம் ஓகே பிரதர்.
அதனால அது மட்டும் இல்லாமல்னா இப்போ வந்துட்டு என்னன்னா நீங்களும் பார்க்குறீங்களா, இந்த ஃப்ரான்ச்சைஸ்லாம் ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ நீங்கள் ஒரு சேனலில் கூட பார்த்துருப்பீங்க, எல்லாமே நான் இந்த மாதிரி மூணு லட்ச ரூபா கொடுத்தா போதும், நீங்கள் எல்லாமே பண்ணிடலாம் அப்படி இப்படின்னா பத்து லட்ச ரூபா ஆச்சு.
ம்
அதாவது அதாவது அவங்க தெளிவாக என்னன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் ம் நீயா நானால வந்துருந்ததுங்க.
அதில் தான் நம்ம ஸோ பேர் சொல்ல விரும்பலை.
கண்டிப்பாங்க.
நிறைய ரெண்டு மூணு இதில் வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதில்னா அதாவது கியாஸ்க்கும் அந்த ஃப்ரான்சைஸும் கொடுக்குறவங்க ஒரு ஆப்போசிட் ஒரு மாதிரி ஒரு மாதிரி நக்கலாவோ அந்த மாதிரி சொல்றது ஒரு பொறுப்பு இல்லாத பதில்.
ம் ஓகே பிரதர்.
நாங்கள்லாம் அப்படி கிடையாது. உங்களை ஓப்பனாகவே சொல்ல, இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ நீங்களே எடுத்துக்கோங்களேன், ஏன்டா தம்பி ஒரு பத்துக்கு பத்து கடை இருக்குப்பா, நான் வந்துட்டு இதை மாதிரி போட போகிறேன், ஸோ எனக்கு கொஞ்சம் பட்ஜெட்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அவங்கள மாதிரி ஆளுங்க எங்ககிட்ட வாங்க.
ம் சரிங்க.
இந்த ஃப்ரான்ச்சைஸ் போகிறதுக்கு ஓன் பிராண்ட் ஆரம்பிச்சு எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி டீ ஸ்டால் காம்போ, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டேஷ் பாய்னு ஒரு இது இருக்குது.
சரிங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா மூணு டு நாலு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க அவங்க மொத்தமாக காம்போக்கு.
ஓகேங்க. காம்போ இதுக்குங்க. ம்
அவங்க கொடுக்குற பொருள் டீ தூள், அந்த காபி தூள், அது அதை விட்டுருங்க. அதுக்கு நீ ஒரு லட்ச ரூபாய் கூட ஒதுக்கிடுங்க.
ஓகே
ஒரு லட்ச ரூபா வராது மாசத்துக்கு, அந்த ஒரு லட்ச ரூபாய் ஒதுக்கிடுங்க சரியா.
ஓகே. சரிங்க.
அது போக முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா இருந்தால் போதும், நீ ஒரு டீ கடை ஆரம்பிச்சிடலாம். அவனும் அதே பொருள் தான் தர போறான்.
என்ன வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு டீ கடையே ஆரம்பிச்சிடலாங்க.
ஆமா, இப்போ இன்னொன்று ஓப்பனாக சொல்றேன், அவன்கிட்ட நம்ம அவன்கிட்ட போனாலும் இடம் வேணும், நம்ம கிட்ட கடை வேணும்.
இடம் மட்டும் இருந்தா போதுங்க. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
என்கிட்ட அதை ஒண்ணு என்ன சொன்னா முப்பத்தி நாலாயிரத்து ரூபாய் கடையோட தருவீங்களான்னு.
ம் <laughs> ம்
நான் அவங்களும் அதே தான் சொல்லுவான். மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கொடுக்குறவனும் கடை இருந்தால் தான் உனக்கு தருவான். நீ கடையை பார்த்துட்டு வச்சிருந்தா அவன்கிட்ட மூணு லட்ச ரூபாய் பொருள் எடுக்கணும்.
கண்டிப்பாங்க.
அது போல மிஞ்சி அப்புறம் ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர், இதுக்கும் தனியாக பார்த்தீங்கன்னா பிரான்சஸ் இருக்கு.
ம்
சேம் இதுவும் சேம் அதே தான். அவங்க கொடுக்குற அந்த அந்த அவங்க அவங்க டேஸ்ட்டுக்குன்னு கொடுக்குற பொருள் எல்லாம் தவிர்த்து நீ ஒரு லட்ச ரூபா கழிச்சிரு.
ஓகே பிரதர். ஓகே.
வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா இருந்தா போறோம். ஒரு பத்துக்கு பத்து கடையோ இல்லை நான் ரோட் சைடில் வைக்க போறேன்றதோ எப்படி வச்சுக்கிறோ வச்சுக்கலாம்.
ஒரு ஜூஸ் கடையோ டீ ஸ்டாலோ நம்ம பண்ணிக்கலாங்க.
ஆமா, இப்போ இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து இது ஒரு முப்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு நாற்பதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
எவ்வளோ ஆச்சு? எழுபத்தஞ்சு ரூபா ஆச்சு. நீங்க இந்த கணக்கு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாங்க.
அப்புறம் ஆ அதாவது மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு கடை தான் தருவான்.
மூணு லட்ச ரூபா கொடுத்து எடுக்கிறதுக்கு வெறும் எழுபதாயிரம் ரூபாயில நம்ம. கண்டிப்பாங்க.
டீ கடை மட்டும்தான் நீங்க போட முடியும், ஜூஸ் கடை அதில் போட முடியாது. அதே போல ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஜூஸ் கடை மட்டும் தான் போட முடியும், டீ கடை போட முடியாது.
கண்டிப்பாங்க.
இப்போ நான் இதுல ஒரு எழுபத்தஞ்சு மிஞ்சி போனா ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாமர் வைப்பான்.
கண்டிப்பாங்க. ம் Okay bro.
அவன் கொடுக்கறதே கூட அவங்க கஸ்டமர் எடுத்தாங்கனாலும் சரி, இல்லை அவன் கொடுக்குறவனா இருந்தாலும் சரி, கொடுத்தா மிஞ்சி போனா இது கொடுப்பான்.
ம்
இது ஒரு முப்பது ரூபா கணக்கு, நான் தாராளமாக கணக்கு சொல்றேன்.
ஓகே. சரிங்க.
முப்பது ரூபா நாங்களே இருபத்தாறு ஐநூறு விற்கிறோம், முப்பது ரூபா நீ கணக்கு வச்சுக்கோ சரியா.
சரிங்க.
அது வந்துட்டு உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி வரும். அப்புறம் நான் வெளியே காமிச்ச மாதிரி அந்த டைனிங் டேபிள் செட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா டைனிங் டேபிள் செட்டு.
சரிங்க. ஓகேங்க.
நீ பத்து வச்சுக்கோ, நாலாயிரத்தி எட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுவான்றப்போ ஐம்பதாயிரம் ரூபா கணக்கு வச்சுக்கோ.
சரிங்க. ஒரு லட்ச ரூபா. சரிங்க.
அப்படி பார்த்தாலும் தொண்ணூறு ஐம்பது ஒன்று நாற்பதுல நீ எல்லாமே வச்சிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதாவது ஒன்று நாற்பதுல நீ டீ கடையும் வச்சிடலாம், ஜூஸ் கடையும் வச்சிடலாம், உன்னோட ஓன் பிராண்டு.
கண்டிப்பாங்க.
அதாவது நாற்பது சீட்டிங்ல உட்கார ஆளு நீ அங்கே போனால் ரெண்டே ரெண்டு ரவுண்ட் டேபிள் தரும். அதுலேயுமே ரவுண்ட் டேபிள் ரெண்டுத்துலையுமே நாலு நாள் ரெண்டு நாள் நாலு வந்துடும்.
அது அதுலேயும் நம்ம இதுலேயும் வந்துருங்க.
அதுலேயே நம்ம ரவுண்ட் டேபிள்லேயே நாலு வந்துடும். அதை தவிர்த்து இல்லை நான் டைனிங் டேபிள் செட்டு எனக்கு வேணான்ற பட்சத்தில் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படியே நம்ம மிச்சம் தான் தொண்ணூறாயிரம் ரூபாய் நீங்கள் போட்டுடலாம்.
ஓகே பிரதர்.
அதை தவிர்த்து போனீங்கன்னா நம்ம மிஞ்சி போனால் சிங்க் எடுப்பீங்க, ஒர்க்கிங் டேபிள் தனியாக எடுப்பீங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. ம்
நான் இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், முன்னாடி இதில் போய் பாருங்க.
ஆறாயிரம் ரூபாயிலேருந்து நம்மகிட்ட கட்டிங் டேபிள் இருக்கு.
ஓகேங்க.
சிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதில் ஒன்றரைக்கு ஒன்றரை சிங்க் அங்கே இருக்கும் கீழே, அது இருக்குல்ல, அந்த ஒன்றரைக்கு ஒன்றரை சிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறோம். நீ பத்து ரூபான்னு கணக்கு போட்டால் கூட அந்த மாதிரி ரெண்டுக்கெல்லாம் போகவே போகாது.
சரிங்க.
நீ அவன் கொடுக்குற ரெண்டு கழிச்சுட்டு திருப்பி எனக்கு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வேணும், எக்ஸ்ட்ராவாக பொருள் வேணுன்றப்போ கூட மூணு லட்ச ரூபா தான் பில்லு போடுவாங்க உங்களுக்கு.
சரிங்க.
இப்பவும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, கடை வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அவன் கொடுத்தாலும் கடை போட்டு தான் கொடுக்க போறான்.
சரிங்க. சரிங்க. நம்ம போட்டாலும்
கடை போட்டால் தான் நீங்கள் நாங்கள் கொடுக்குற ஐட்டம் கூட நீங்கள் கடை இருந்தால் தான் போட முடியும். சும்மா பேசணும்னு வந்துட்டு அந்த அவ்வளோக்கே கடையோட வருமா அந்த மாதிரி கேட்காதீங்க. நீ அதான் சொல்ல, நேரில் வா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஓகே பிரதர், கண்டிப்பாங்க.
அதனால சொல்றேன், உள்ள பற்றி தெரியாம இப்போ என்னன்னா ஒருத்தர் போடுற கமெண்ட் இன்னொருத்தர் வந்துட்டு ஒரு இப்படி இருக்குமோன்ட்டு எடுக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் என்ன சொல்றேன், நாங்கள் யார் பொழப்புலையும் அடிக்க கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஓகே.
அதே போல் நீங்களும் வந்து என்ன சொல்கிறோன்னே தெரியாமல் சொல்லி வந்துட்டு பண்ணாதீங்க.
அதாவது கஸ்டமருக்கு வந்து நம்ம எடுத்து சொல்றேங்க, அங்க கொண்டே காசு கொடுத்து லாஸ் பண்றதுக்கு நீங்க ஓன் பிராண்ட்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க.
ஆமாம், அதுவும் தப்பு. ஆ அதான் சொல்கிறேன், நீங்கள் அதாவது இது இதுன்னு போட்டு பெருசானே பண்ணணும்னு அவசியம். ஃபர்ஸ்ட் ஒரு நான் பட்ஜெட்டுக்குள்ளே போட்டு நான் என்னால் நான் பார்த்து கொஞ்சம் மேலே கொண்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் போட்டுக்கிறேன்ற பட்சத்தில் எங்கள் கிட்ட வரலாம். அதை விடவே நான் தாவனா சரி இன்னொரு ஓப்பன் சேலஞ்சுனா நீ மூணு லட்ச ரூபாய்க்கு வெளியே கொண்டு கொடுக்குறீங்களா, என்கிட்ட எடுத்துட்டு வா, நான் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் போட்டு தரணும் உனக்கு.
ஓகே பிரதர். சரிங்க.
அது ஃபுல்லாக அவன் கொடுக்குற எல்லாமே ஃபுல்லாக நான் கொடுக்குறேன், சேம் அதே கிரேடு அதே இது.
ஓகே, வெறும் ரெண்டு லட்சம்.
நீ எந்த இடம் சொல்றியோ அதுக்கு ஃபிட் பண்ணி நான் உனக்கு தரேன். டயக்ராம் போட்டு நான் இதில் இது வச்சுக்கலாம், இதில் இது வச்சுக்கலான்ட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் அடக்கி தரேன் உனக்கு. ஓப்பன் சேலஞ்சுனே.
என்னங்க சொல்றீங்க? அது ஜூஸ் ஸ்டாலுமே பிளஸ் டீ ஸ்டால் ரெண்டுமே.
நீ ரெண்டுமே நீ போட்டுக்கலாம், ரெண்டு கடையுமே போட்டுக்கலாம். நீ ஒரே கடையில் இந்த சைடு டீ ஸ்டால், இந்த சைடு ஸ்டால், கஸ்டமர் நடுவில் போகிறதுக்கு வழி விட்டு நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
ஓகே, சூப்பருங்க. ஓகே, அது அவங்களோட பிராண்ட்லயே நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துடலாங்க.
அவங்களோட பிராண்டு ஓனா. இப்போ நான் அப்துல் என் பேரை கேஎஸ்என் கோன்னு வச்சிருக்கேன்னா கேஎஸ்என் கோ ஜூஸ் கடைனோ, கேஎஸ்என் கோ டீ ஷாப்னோ, கெஃபேனோ நானும் வச்சுக்கலான்ற.
ம்.
ஸோ அதை மாதிரி பண்ணிக்கலாம். அப்படின்றப்போ உங்களோட ஓன் பிராண்ட்லேயே நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இன்னொன்று என்னன்னா, எந்த ஒரு கடையிலையுமே நீங்களே கூட எடுத்துக்கோங்க, பத்து கடையில் எடுத்து எல்லாத்துக்கும் ரேட் சொல்ல மாட்டாங்க.
ஓகே ப்ரோ. ம்
நாங்கள் என்னன்னா இப்போ ஒரு கஸ்டமர் எங்ககிட்ட வராங்கன்னா அவங்க அவங்க அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண என்ன தெரியுமா சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் நூற்றி முப்பத்தாறு கடையில் எழுபத்தாறு கடை இந்த கடை தான், நல்லா விசாரிச்சுட்டே வாங்க.
ம்.
இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கடையிலையோ நீ பெங்களூர் வேலூருக்கு கூட போயிட்டு விசாரிச்சுட்டு வாங்க. ஏன்னா அங்கெல்லாம் கம்மின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
எம்எஸ்ல போடுவாங்க குவாலிட்டி.
ம் ம்.
நம்மள மாதிரி வந்துட்டு டூ not two கிரேட்ல வந்து எஸ்எஸ்ல போட மாட்டாங்க.
ஓகே பிரதர்.
ஒட்டுற ஸ்டீல் இருக்கும் பார்த்தீங்களா, மேக்னெட் வச்சா ஒட்டும், அந்த ஸ்டீலில் தான் போடுவாங்க.
ஆமாங்க. நம்மள வந்து ஒட்டாதுங்க மேக்னெட்.
நம்ம வந்து உங்களுக்கு மேக்னெட் ஸ்டீல் இல்லாமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தரோம்.
ஓகே.
எந்த ஸ்டீலாக இருந்தாலுமே துரு பிடிக்கணும். அதாவது லைட்டாக ரஸ்ட் ஆகும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரஸ்ட் ஆகும்.
ஆ. ஓகே.
எந்த ஒரு ஸ்டீலாக இருந்தாலும் சரி, ஃப்ளைட்டில் போடுற சிக்ஸ் not eight steel மட்டும்தான், அதாவது அந்த வீலில் போகிற பால்ஸ் இருக்குல்ல, அது மட்டும்தான் துருவே பிடிக்காது.
ஆமாங்க.
அதுவும் அதுக்குள்ளே இருக்க ஆயில் இருக்கிறதுனால அதையும் வெளியே வச்சா துரு பிடிக்க தான் போகுது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ம் ம். கண்டிப்பாங்க.
ரஸ்ட் ஆகும். இரும்பு பிடிக்கிற அளவுக்கு பிடிக்கிறதுனா எம்எஸ் ஸ்டீல் பிடிக்கும்.
சரிங்க.
மற்றபடி எல்லா ஸ்டீலுமே டூ not two கிரேட்ல இந்த மாதிரி ரஸ்ட் ஆகும். இப்போ ரெண்டு வருஷத்துல எப்படி இருக்கா? ஆமா, த்ரீ not ஃபோர்ல மூணு வருஷத்துக்கு அப்படி வரும்.
கண்டிப்பாங்க. ஓகே. நம்ம இப்ப அதாவது நார்மல் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துல வந்துருங்க, நம்மளது வந்து மூணு வருஷம் ஆகும்.
ஆ ஆமா, ரெண்டு வருஷத்துல. அதனால நம்ம விற்கிறோமேன்றக்காண்டி துருவே பிடிக்காது, அதுவே கிடையாது.
ம்.
அப்படி நான் போய் சொல்லி விற்க மாட்டோம்.
ஓகே.
கஸ்டமருக்கு நம்ம கூட வாங்குற காசு அவங்களுக்கு நம்ம வந்து நேர்மையா இருக்கணும்னு இருப்பேன் நான்.
ம்.
நான் அதனால அதை சொல்லி விற்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ம் ம் ம்.
அதனால இப்போ சொன்ன மாதிரி தான், டீ கடைக்கு ஜூஸ் கடைக்கு நேரில் வாங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இல்லை என்கிட்ட அவங்க கொட்டேஷன் ஏற்கனவே இருக்குன்னா அதை கொடுங்க, நான் உங்களுக்கு அதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மியா தரேன்றேன்.
ஓகே. கண்டிப்பாங்க. மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கொடுத்து எடுக்கிற வந்து கண்டிப்பாங்க.
ஆ அதாவது ரெண்டு கடையும் போட்டுடலாம்.
கா மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கொடுத்து எடுத்து எடுக்கிற ஃப்ரான்ச்சைசி நம்ம ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா ரெண்டு கடை வச்சுட்டு போயிடலாங்க ஒரே இடத்துல.
கண்டிப்பாக வித் ஓன் பிராண்டில், அவங்களோட ஓன் பிராண்டில் வந்துட்டு ஒரு சில பேருக்கு உங்கள் பொண்ணு பேர்ல பொண்ணு அப்படி எப்படி ஆரம்பிக்கணும், நீங்கள் அப்படி ஆரம்பிச்சுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்கள் இஷ்டத்துக்கு இடம் நல்லா நீங்கள் பார்த்து வச்சுட்டீங்கன்ற பட்சத்தில் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றா நாங்கள் இருக்கோம்.
ஓகேங்க. அதுக்கு அதுக்குண்டான போர்டுல ஏங்க பிரதர், அதுக்குண்டான போர்டுல இருந்து எல்லாமே நம்ம பண்ணி தந்துடலாங்களா?
அப்படி எல்லாமே. ஆ இன்னொன்று என்னன்னா, அது சொல்ல நல்ல கேடி. இப்போ என்னன்னா எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் நான் அந்த பொருள் விற்கிறது மட்டும்தான். இப்போ நீங்கள் கடன் வந்தீங்கன்ற பட்சத்தில் பேனர் அடிச்சு தர வரைக்கும் நான் ஆள் உங்களை நான் பிடிச்சி தந்துடுறேன் உங்களுக்கு.
ம் சூப்பர் சூப்பர் brother.
எங்கள் எங்களுக்கு எங்களோட இதுலேயே வந்துட்டு இருக்காங்க ஆள்.
Okay.
அது சிம்னி போடணுமா எல்லாத்துக்குமே, கேஸ் ஃபிட்டிங்கு, பைப் செட்டிங்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் ஆள் பிடிச்சி தரேன்.
ம்
உங்களுக்கு எல்லாமே A to Set நாங்கள் பொறுப்பு.
okay brother.
இது நீங்கள் கேட்டதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நிறைய பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்மளும்.
Okay brother.
அதனால அதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம்
Franchisee வந்து எடுக்கிறோம்ல பிரதர், அது வந்து தமிழ்நாடு ஓவரால் நம்ம கொடுத்துடலாங்களா? இப்போ இப்போ நம்ம வந்து எனக்கு தமிழ்நாட்டில் வந்து இப்போ கோயம்புத்தூர்லன்னா கோயம்புத்தூர்லையும் கூட நீங்கள் வந்து நமக்கு கடை போட்டு தந்துடுவீங்களா பொருள் எடுத்து வந்து?
எல்லாமே ஆ எல்லாமே போடுவாங்க. எல்லா ஊருக்குமே போகுது, எல்லா ஊருக்குமே போகுது.
ஓகே, சூப்பர் பிரதர்.
டெலிவரி சார்ஜ் நம்மளோட தனி தான். ஏன்னா பொருள் ஹோல்சேலில் நம்ம கொடுக்குறோம், டெலிவரி சார்ஜ் நம்மளோட தனி தான்.
எப்பவுமே டெலிவரி சார்ஜ் வந்து தனியாக வந்துடும்.
உங்கள் வண்டி ஓன் வண்டி இருந்தாலும் கொண்டு வந்தாலும் நம்ம பொறுப்பாக பத்திரமா ஏற்றி கொடுத்துட்ருவோம்.
நீங்களே வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவீங்க.
ஆமாம், எல்லாமே பண்ணி கொடுத்துலாம். உங்களுக்கு அதெல்லாம் பயப்பட வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான்.
Okay brother.
என்கிட்ட பத்துக்கு பத்துல கடை இருக்குன்றப்ப இந்த மாதிரி பிரியாணி கடையும் ஆரம்பிச்சு இருக்கிறதுல இப்போ இதுதான் பயங்கரமான காம்போ போயிட்டு இருக்கு இந்த சீசனில்.
Okay bro.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியன் பர்னர் அடுப்பு, அதாவது சாதா அடுப்பு கிடையாது. உங்களுக்கு இந்த பக்கத்தில் தெரியும் கொரியன் பர்னர் அடுப்பு, தம் அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வாமரு, அது ஒன்றை கொண்டையில் வந்துடும்.
ஓகே. ம்
அதுக்கு தேவைப்படுற கட்டிங் டேபிள், அதுக்கு இந்த இதில் சில்லறை பொருள் எல்லாமே சேர்த்து வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
ம்
நீங்கள் இது மட்டும் வாங்கினீங்கன்னா இருபது ரூபா வரும். நீங்கள் எங்கே போனாலும் கொரியன் பர்னர் ஒரு மாஸ்டர் ஒரு மாஸ்டருக்கு மட்டும்தான் அது தெரியும் கொரியன் பர்னர்னா என்னன்னு.
இது மட்டும் தனியாக வாங்கினாங்க. ம் சரிங்க.
அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இது மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு மேலே வரும்.
ஓகே பிரதர்.
நான் உங்களுக்கு இது இது இந்த கணக்கு நீங்கள் சும்மா போடும்போது இதை ரேட்டு தாண்டும். நான் அதுக்கும் பொருளும் உங்களுக்கு எல்லாம் சேர்த்து தந்துடுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தனித்தனியாக வாங்கினோம்னா.
உங்களுக்கு எங்கள் டைனிங் ஐட்டம் வரைக்கும் ஸ்பூன் வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் எல்லாமே தந்துடுவோம்.
ஓகே பிரதர்.
அதாவது இருக்கிற ஸ்பூன் வரைக்கும் எல்லா ஐட்டமும் உங்களுக்கு தந்துடுவோம் நாங்கள்.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா இருந்தால் போதும். அதே சொன்ன மாதிரி தான் ஒரு கா இப்போ எல்லாமே நான் பெரிய ஆளுங்களன்றதை கூட விட்டுங்களேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ வராங்க.
சரிங்க. கண்டிப்பாக அவங்களாம்.
அப்படி அவங்க எல்லாமே இந்த இந்த ஜூஸ் டீ காம்போவும் சரி, இந்த பிரியாணி காம்போவும் சரி, இதுக்கப்புறம் காட்ட போகிற இந்த சாட் காம்போ ஆஃபராக இருந்தாலுமே சரி, எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண.
ம் ஓகேங்க.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தால் அந்த நாலுக்கு ரெண்டு சாட் கவுண்டர்.
ம்
இதில் இன்னொன்று என்னன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் டோஸ்டர் வந்துடும்.
ஓ சூப்பருங்க. ரெட் ரோஸ்டோட போயிடலாங்க.
அது பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ரையர் வந்துடும். ரெண்டுக்கு ரெண்டு ரவுண்ட் டேபிளில் ரெண்டு வந்துடும்.
சரிங்க.
ஒரு அடுப்பு அடுப்பு வந்துடும். அதுக்கு தேவைப்படுற இதில் சில்லறை, அதாவது உனக்கு கஸ்டமர் வந்து சாப்பிட்டு குப்பையில் போடுற குப்பை தொட்டி முத கொண்டு நம்ம தந்துடும்.
ம் ஓகே. டஸ்ட்பின் முதற்கொண்டு நம்ம கொடுத்துட்றோங்க.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஒரு முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய். எங்கள் கடையில் எப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் புதுசாக.
ம்
எல்லாருமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைச்சா ஒரு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் இருந்தால் தான் முடியும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கிடையாது.
சரிங்க.
இப்பவும் சொல்கிறேன், ஒரு என்கிட்ட இவ்வளோ கடை இருக்குது, நான் இல்லைன்னா ரோட் சைடு ஷாப்லேயே தான் வைக்க போகிறேன்.
ம்
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம பண்ணி தந்துருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி கேஷ் வேணுன்னா கூட எங்ககிட்ட கேளுங்க, நான் ஆர்டர் பண்ணி நாங்கள் வந்து தரேன். வெளியே நீ போயிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த மாதிரி போட தவிர்த்து நீங்க கூட பார்த்துக்க நிறைய இதில் அந்த ஷேர் கோட்லாம் முப்பத்தெட்டாயிரத்தி எட்டு ஐம்பது அவங்களும் தரது இது தருவோம் இது தருவோம் அவ்வளோதான். நாங்கள் அடுப்பும் சேர்த்து தரோம் உங்களுக்கு, அடுப்புமே சேர்த்து தரோம் நம்ம.
கண்டிப்பாங்க. ம் அது டஸ்ட்பின் முதற்கொண்டு நம்ம கொடுத்துட்றோங்க.
ஆ எல்லாமே நம்ம பண்ணி கேஸில் பண்ணுறியா கேஸில் பண்ணிக்க, எலக்ட்ரிக் பண்ணிக்க எலக்ட்ரிக் பண்ணி எல்லாமே இந்த ரேட்டுக்குள்ளே நம்ம தரோம்.
Okay brother.
அதனால நீங்கள் அந் இது மட்டும் இல்லை, இப்போது இதை தவிர்த்து பின்னாடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வகையான காம்போ.
ம்.
இப்போ அதெல்லாம் சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு நாலு மணி நேரம் போய்கிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால இந்த பன்னெண்டு வகையான காம்போ, அதாவது idli, tea, juice, chaat, dosa, Indian, biryani, Chinese, grill, shawarma, tandoori, barbecue, இந்த எல்லா காம்போவுமே சேர்த்து நம்மக்கிட்ட எல்லாமே.
ஓகே
இப்போ ஒரே கடையில் நான் எல்லாம் போட போறேன்னா நீங்கள் இந்த காம்போ எடுத்துக்கலாம். இல்லை நான் எல்லாமே தனியாக தான் இந்த இந்த கடனை ஸ்பெசிஃபிக்காக தனியாக போடுறேன், இந்த கடை நான் ஸ்பெசிஃபிக்காக தனியாக, எல்லாத்துக்குமே நம்மகிட்ட காம்போ இருக்குது, தனியாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
இன்னொன்று என்ன, காம்போ தான் எடுக்கணுமா கேட்டால் கிடையாது. இது உங்களுக்கு ஒரு ஐடியா, எங்களுக்கு ஒரு ஐடியா. இப்போ கஸ்டமர் வராங்கன்ற பட்சத்தில் ஆனால் இதை பாருங்க, இதில் இந்த மாதிரி தேவைப்படுமானா அவங்க இப்போ தான் ஓகே ரைட்டு, ஒரு மணி நேரத்தில் முடியலையா வரோம், அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அவங்களுக்கும் ப்ளஸ், அவங்களுக்கும் டைம் சேவ், நமக்கும் அந்த கஸ்டமர் பார்க்க நமக்கும் சேவ்.
நமக்கு டைம் சேவுங்க.
ஸோ அதனால் நீங்கள் அந்த இதெல்லாம் கவலைப்பட வேணாம்.
ஓகே பிரதர்.
சரி இதெல்லாம் நீ தர, இதில் ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஓகே எங்களால் முடிஞ்சது அப்படின்னா நான் இந்த காம்போல எந்த அஞ்சு காம்போ எடுத்தாலும் சரி, இது அதுன்னு தான் இல்லை, எந்த அஞ்சு காம்போ எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த சுஜாதா மிக்சி வந்து நான் கிஃப்டாக தரேன் உங்களுக்கு.
ம். சரி சரிங்க. ஓகே, அதாவது மொத்தமாக வந்து அஞ்சு காம்போ எடுக்கணுங்க.
மொத்தமாக ஆனால் அஞ்சு காம்போ வாங்கினா சுஜாதா மிக்சி, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது வாட்ஸ், தொள்ளாயிரம் வாட்ஸ் மதிப்புள்ள ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்டாக தரேன்.
ம்.
இல்லை அந்த எடுக்கிற காம்போல ஜூஸ் காம்போல எனக்கு மிக்சி வந்துருது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பேனசோனிக்கில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மோமோ ஸ்டீமர் அது நம்ம ஒரு கிஃப்டாக தந்துடலாம் நம்ம கஸ்டமருக்கு.
ம். ஓகே, super super brother.
ஆமாம், ஏன் இது ஏன்னா நம்ம பார்கெயின் நம்மகிட்ட ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்றது காரணம் உங்களுக்கே தெரியும். ரேட்டு போட்டு வச்சு வியாபாரம் பண்ணுறது அந்த ராமாபுரத்துல நாங்கள் மட்டும்தான்.
கண்டிப்பாங்க. ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். இல்லை ஏன்னா ரேட்டு போட்டு வச்சு ஃபிக்ஸட் ரேட்டு சொன்னால் இந்த கஸ்டமர் எடுப்பாங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, என்னன்னா ரேட்டு போட்டு வச்சு ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்கிறான் போடான்ட்டு போவாங்க.
ம்.
நாங்களும் என்ன சொல்லுவோம், ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் பார்த்துட்டு கூட வாங்க.
கண்டிப்பாங்க.
அதே போல் பார்த்துட்டு போகிறோம், ஐயோ போனால் காலை நீங்கள் அதெல்லாம் எதுவுமே கவலைப்படாங்க. என் காசும் எப்படி உங்களுக்கு முக்கியம், அது மாதிரி உங்கள் காசும் முக்கியம்.
கண்டிப்பாங்க.
நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு சரி அந்த பையன் கடையில் கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் வந்தீங்கன்னாலும் உங்களை வரவேற்கிறேன் நான். வாங்கண்ணா ப பரவாயில்ல விடுங்க, பார்த்தீங்களா உங்களை உங்கள் திருப்திக்கு பார்த்துட்டீங்களா, வாங்க நம்ம கடையில் எடுத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி, சரி நம்ம கடையிலே எல்லாமே எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நம்ம தரோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி தீபாவளிக்குன்னு கிடையாது, எப்போ வந்தாலுமே சரி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நம்மகிட்ட ஆஃபர் போய்கிட்டே தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்க.
ஓப்பனாக சொல்ல, நீங்கள் இதே முன்னாடி வீடியோ போய் பார்த்தீங்கன்னாலுமே இந்த இருக்கிற சைனீஸ் காம்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டுட்டு இருந்தோம்.
ம். ஓகே.
அதே ஆஃபர் தான், நீங்கள் அதே ரேட்டு தான் இப்போ வச்சிருக்கோம். நம்ம ஒரு என்னென்ன ஒரு ஆறு மாதம் இருக்குமா எடுத்து, சரியா?
ஆ, கண்டிப்பாக இருக்குங்கண்ணா. ஆ.
ஸ்டீல்லாம் நடுவில் நடுவில் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஸ்டீல் ஏறுது. ஆனால் நாங்கள் அந்த ரேட் ஏற்றிடுவோமா?
கண்டிப்பாங்க.
நீங்கள் முன்னாடி வீட்டில் கூட போய் பார்த்துட்டு கூட வாங்க, சேம் அதே ரேட்டில் தான் இருக்கும்.
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை. இதே காம்போ தான். ம் ம்.
என்ன லாபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல. நூறு கஸ்டமர் வந்து எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் எனக்கு அந்த லாபம் போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ அப்படியான இதில் தான். இது மட்டும் இல்லாமல் அது சொன்ன மாதிரி தான் வெசல்ஸ் ஐட்டமும் நம்ம எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இல்லை ஸ்டீலில் தான் இருக்கான்னு கேட்டால் தோசைக்கல் இது எதுலையுமே இரும்புலேயும் அவைலபிளாக இருக்குது.
அதாவது ஒரு கடை வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏ டு ஜெட்.
எல்லாமே வீட்டுக்கு இல்லை கடைக்கு மட்டும். அதாவது ஒரு ரோட் சைடு ஷாப் ஆரம்பிக்கிறாங்க, அதுலனா அதுலேருந்து ஒரு ஒயிட் ரேஞ்ச் ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க அந்த மாதிரி.
இல்லை, வீட்டுக்குமே இந்த மாதிரி. ம். ம். ம்.
இப்போ ஒரு ரோடு சைடில் ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுலேருந்து ஒரு நான் ஸ்டார் ரேஞ்சுக்கு நான் ஆரம்பிக்கிறேன், ஒரு கெஃபேவாக ஆரம்பிக்கிறேன்னா அது வரைக்கும் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் எல்லாமே வந்து நம்மகிட்ட கிராப் பண்ணிக்கலாம் நம்ம நேரில் வந்து.
Okay brother, super brother. Okay brother, ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி பிரதர் காண்டாக்ட் பண்ணுறது?
ஆ ஓகே. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சாலே போதும்.
ம்.
சப்போஸ் கால் பண்ணி எடுக்கலாம், கால் பண்ணி எடுப்பாங்க எப்பவுமே.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் அட்டன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
கஸ்டமர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் கால் எடுக்க முடியல, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஹாய் அனுப்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ரீஜென்ரேட் ஆகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷனு, கேட்லாக் அது இதுன்னு எல்லாமே உங்களுக்கு அதிலே வந்துடும்.
ம்.
நீங்கள் அதிலே கூட பார்த்துக்கலாம்.
ஓகே.
இல்லைப்பா நான் இங்கே நான் பக்கத்தில் தான் இருக்கேன், சென்னைக்குள்ளே தான் இருக்கேன், நேரில் வந்துருங்க. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ். இல்லை நான் கடை வந்துட்டு ஆரம்பிக்க போகிறேன்னா ஒரு டென் டேஸ் பிஃபோரே வாங்கலாம்.
ஓகே பிரதர். ம்.
சரிங்க.
அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஃபைவ் டேஸ் பிஃபோராக வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்னன்னா நாளைக்கு ஓப்பன் வச்சுட்டு இன்னைக்கு வராங்கன்னா அது எங்களாலே முடியாது. நம்மளும் மனுஷன் தான், அங்கே செய்யறவங்களும் மனுஷங்க தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஸோ அவசர அவசரமாக செஞ்சு நம்ம தர மாட்டோம். ஃபைவ் டேஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு அது போதும்.
ம்
ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் நேரடியாக Ks and கோக்கு வரலாம்.
ஓகே பிரதர்,
நல்ல நல்ல முறையில் நாங்களும் உங்களுக்கு பண்ணி தந்துருக்கோம். நேரில் வாங்க.
ஓகே பிரதர், நன்றி பிரதர்.
நன்றி.